யோ, என்ன எதுக்கு எங்க கொண்டு வந்தீங்க? இங்க இருக்கிறவெல்லாம் முடிச்ச விக்கி மொல்ல மாறி முகமூடி கொள்ளக்காரனுங்க. சட்டப்படி என்ன காமன் செல்லில கொண்டு போய் வைக்கணும்.
அது ஒண்ணு இல்ல, கருப்பு கொடி காட்டினவங்க எல்லாம் காமன் செல்ல நிறைஞ்சு போயிட்டாங்க. அதனாலதான் இந்த செல்லு கொண்டு வந்திருக்கோம்.
எதுக்காக கருப்பு கொடி காட்டினாங்க?
புரியல.
புரியாம தாயா நாட்டுல குழப்பத்தையே உண்டு பண்றீங்க. ஆமா, இங்க ஏசி இருக்கா?
ஏசி இங்க இல்ல, வெளியில டியூட்டில இருக்கு.
ஓ, நீ ஒரு விளக்கண்ண மூஞ்சி வாயா.
அண்ணே வாங்க அண்ணே, எப்பண்ணே வந்தீங்க?
சீ, இது என்ன கல்யாண சத்திரமா வாங்கன்னு உட்காருங்கன்னுங்கிற.
அதுல மதுரை ஜெயில சந்திச்சோம், அப்புறம் வேலூர், கடலூர், கடைசியா பாளையங்கோட்டை ஜெயில மீட் பண்ணோம்.
அவன் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உத்தியோகம் பார்த்து இடம் மாதிரி பேசிக்குவானுங்க. நாங்க சென்ட்ரல் ஜெயில இருந்து இடம் மாறி ஜெயிலுக்கு ஜெயில் பேசிக்கிறோம். பாத்தீங்களா எங்க சந்திப்பு எப்படி இருக்குன்னு?
ஆமா, இந்த வாட்டி என்ன பண்ணிட்டு உள்ள வந்தீங்க?
அது ரொம்ப சாதாரணம்டா. மேனேஜரு ஒரு 25,000 ரூபாய் பணத்தை கொடுத்து பேங்க்ல அக்கவுண்ட்ல கட்ட சொன்னாரு. அக்கவுண்ட்ல கட்டினா மாட்டிக்கிட்டேன்.
என்னென்ன அநியாயமா இருக்கு, அக்கௌண்ட்ல கிணத்துக்கா மாட்டிக்கிட்டீங்க?
கட்டினது அவன் அக்கவுண்ட் இல்ல, என் அக்கவுண்ட்.
இதுக்கு உள்ள புடிச்சு போடாம உங்களை கொஞ்சம் கலாக்கும். இது பயங்கரமான மோசடி தெரியுமில்ல?
சரிடா, நீ என்ன பண்ணிட்டு உள்ள வந்த?
அது வேற ஒண்ணும் இல்ல, பாக்கெட்ல இருந்து ஒரு 500 ரூபாய் எடுத்து தாராளமா செலவழிச்சேன், அதுக்கு உள்ள புடிச்சு போட்டாங்க.
இல்லடா, அது அநியாய அக்கிரமா இருக்கு. ஒரு தனி மனிதன் பாக்கெட்ல இருந்து 500 ரூபாய் எடுத்து செலவு பண்ற கூட இந்த நாட்டில் சுதந்திரம் இல்லையா?
அது ஏன் பாக்கெட்ல என்ன, அடுத்தவன் பாக்கெட்டு.
நாயே நாயே, அதுக்கு பேரு பிட் பாக்கெட்னு சொல்றா.
இந்த பிக்கு அசிங்கமா இருந்தது, அதான் கட் பண்ணிட்டேன்.
பாத்தீங்களா, இந்த கம்முனாட்டி இங்கேயே அடிக்கிறானே, இவனை வேற எங்க கொண்டு போய் வைக்க போறீங்க? இது எம்டி பாக்கெட்ரா.
வாங்க தம்பி.
என்ன பெருசு, நலமா?
இருக்கிறேன். ஆமா, உங்களுக்கு வெளியில இருக்கவே பிடிக்காதா?
வெளியில மனுஷன் இருப்பானா? அங்கங்க குத்து வெட்டு கலவரம். உங்களுக்கு பரவாயில்ல, ஜென்ம தண்டனை கைதி, அதையெல்லாம் பார்க்காம நிம்மதியா உள்ளே இருக்கிறீங்க.
அது அப்படிதான் இருக்கும். இந்த பாட்டெல்லாம் பாடுவிய, அதுல ஒண்ணு எடுத்து விடு.
மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளும் எந்த நாளு.
ஆஹா, இளையராஜா பாட்டை அப்படியே பாடுறையா.
இளையராஜா கூடவே இருக்க வேண்டியவையா? விடுறீங்களா? அடிக்கடி உள்ள புடிச்சு போடுறீங்களே.
கவலைப்படாத, நீ வெளியில போறப்ப இளையராஜாவுக்கு நான் ஒரு லெட்டர் கொடுக்கறேன். அதை கொண்டு கொடுத்தீங்கன்னா உனக்கு நல்ல சான்ஸ் கொடுப்பாரு.
ஆமா, இளையராஜாவை உனக்கு எப்படி தெரியும்?
பாத்தியா பாத்தியா, சந்தேகப்படுறிய. அவர் அந்த காலத்துல இருந்தே சங்கீத வித்வான் தான் ஐயா. நான் வெளியில இருக்கப்ப அவருக்கு எனக்கும் பழக்கம்.
ஓ அப்படியா? தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெங்காலத்து சம்பு, அத தொட்டெடுத்து தலையில் வச்சா பொங்குதடி தெம்பு.
அடாடாடாடாடாடா, இப்படி ஒரு ஞானஸ்தன் வெளியில தான் இருக்கணும்.
ஐயோ
பாடுறையா, அடுத்த முறை தம்பி வெளியே போகும்போது இளையராசாவுக்கு ஒரு கடுதாசி கொடுங்க.
குடியா,
கண்டிப்பா கொடுக்குறேங்க.
என்ன பெருசு லெட்டர் எப்படி எழுதிருக்கு?
பேனாவில இங்க் ஊத்தி எழுதியிருக்கு.
பின்ன தண்ணி ஊத்தி எழுதுவாங்க.
ஏன் எண்ணெய் ஊத்தி எழுதுனா தானே வேண்டாங்கிறது. என்ன விஷயம்னு கேட்டா,
ஐயா என்ன விஷயங்க ஐயா?
என்ன எப்பவும் உள்ள குடும்ப விஷயம்தான். இந்த தடவை ஒரு புது பிரச்சனை. என் பங்காளி ஒருத்தன் சாக கிடக்கிறான். ஏகப்பட்ட சொத்து, ஒரே ஒரு ஊம பேர, பேரு சுப்பிரமணி. 7 வயசுல காணாம போனவன் 30 வருஷம் ஆச்சு, இன்னமும் கிடைக்கல.
1.5 கழுத வயசாச்சு, அவிஞ்சு போயிருப்பான். இனிமே கடைக்கு போறான்.
ஏங்க உங்க பங்காளி சொத்து எவ்வளவு தரும்?
என்ன இப்போதைக்கு 50-60 லட்சம் ரூபா தேரும். எல்லாம் அநாத சொத்தா போக போகுது. நான் பக்கத்துல இருந்தாலாவது நம்ம மூணு சாமி கோயிலுக்கு எழுதி வைக்க சொல்லுவேன்.
ஐயா எனக்கு எழுதி வைக்க கூடாதா?
நீ என்ன மூணு சாமியா? ஏண்டா கீரி புள்ள தலையா? உன் எச்சிக்கல புத்தி போகுதா? நாயே நாயே. பெருசு எவ்வளவு தன்மையா பேசுறாரு. பெருசு மேல படிங்க,
மேல படிச்சுட்டேன்.
அப்ப கீழே படிங்க.
இந்தாப்பா சுப்பையா, அழகு சுந்தரம்,
வாங்க கார்டன் வார்டன்.
இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் விடுதலை.
விடுதலை, ஐ விடுதலை, விடுதலை, விடுதலை.
சுப்பையா, இளையராஜாவுக்கு லெட்டர் தரேன்னு சொன்னேன்ல, இந்தா.
பெருசு, நாங்க போயிட்டு வர்றோம்.
ஜெயிலையும் சுடுகாட்லயும் போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாது.
அப்ப வந்துட்டு போறேன்னு சொல்லாமா?
<laughs> நீ வெளியில போய் பெரிய பாடகனா வரணும். நல்லா இரு.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு? Close the door. அப்பா விடுதலை ஆயாச்சு. இந்த லெட்டர் கொண்டு போய் இளையராஜா கொடுத்து நான் பெரிய பாடகனா மாற போறேன்.
அப்ப நானு 50 லட்சம் சொத்தோட ஒரு கேரளா சாப்பிடுறாங்க.
என் ரசிகர் தலைவர்.
பெருசா
ஆமா. அந்த கழுட்டு கம்மு நாட்டி வாய் பேசாத ஊம பொண்ணை எனக்கு கட்டி வைக்க பாக்குறான். நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்?
வாழ்க்கை மாற்றிடும் பிளானை சிறிய ஸ்டெப் ஒன்றில் ஆரம்பித்து
நான் சோசியலி கனெக்டட், அதேவேளை அப்டேட்டட். சேட்டிங் என்பது பேசுவதற்கு மட்டுமல்ல, எண்ணங்களை கட்டமைப்பதற்கும் பயன்படும். நான் மீடியா ஷேர் செய்வது ஷோவுக்கு மாத்திரமல்ல, ஸ்கில்ஸை ஷார்ப் செய்வதற்கும் தான். ஃபைலை அப்டேட்
அட பாவி, நீ தென்ற சோறு திங்கிறதுக்காக என்ன பழி வாங்கிட்டியாடா? ஊம பொண்ணா எனக்கு, என்ன ஊம பொண்ணை கட்டி வைக்கிற அவளோட நான் என்ன பேசுறேன்?
என்னடா சொன்னா ஊமைய?
சில விஷயங்கள் சொன்னாரு.
வெளியே சொன்னாலும் பெப்ப தான், உள்ள சொன்னாலும் பெப்ப தான். அந்த பெப்ப இங்கேயே வச்சு சொல்றது.
சில பெப்பெல்லாம் உள்ள வச்சுதான் சொல்ல முடியும்.
உள்ள சொன்ன பெப்ப என்னடா?
பொண்ணு ஊமையா அவருக்கு பிடிக்கலையா?
ஏண்டா நீயே ஊமை, உனக்கு மேடப்பாடகி பொண்டாட்டியா வரணுமா?
அது என்னங்க, அவர் பாட்டுனா ரொம்ப பிடிக்கும்.
ஏண்டா ஊமையனே என் ஊமை தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கலன்னா வேற யாரா பண்ணிக்குவா? என்னடா கொல்லணும்டா, சவுட்டணும்டா, நார் நாரா கிழிக்கணும்டா. மூஞ்சிய பாரு, மூஞ்சிய. மனசு ஆறடா.
அப்பா
என்ன ஆச்சு?
என் நிலைமைய பாத்தியாடா? உன் பேச்ச கேட்டு நடிச்சு தெருவுல வர போறவெல்லாம் இழுத்து போட்டு அடிக்கிறான். என் மூக்கு ரத்தத்தை பாத்தியாடா? எனக்கு நல்லா தமிழ் தெரிஞ்சு கூட ஐயோ அம்மான்னு தமிழ்ல சொல்லி அழ முடியாத நிலைமைக்கு என்ன ஆளாக்கிட்டியடா. உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ண?
நல்லது தானே பண்ண.
உன் சொத்தை நான் அபகரிச்சனா?
இல்லைங்க என்ன?
இல்ல உன் தலையில தீ வச்சனா?
இல்லைண்ண.
உனக்கு என்ன துரோகம் பண்ண?
இப்ப என்னதான் பண்ண சொல்றீங்க?
என் மூஞ்சியில காயமான மாதிரியே உன் மூஞ்சிலையும் காயமாகணும். அது நீயே காயப்படுத்திக்கிறியா இல்ல நானே கல்லெடுத்து குத்தி விட்டான்?
அது வந்து அங்க வர போலீஸ் ஓடி தானே?
எங்க டேய் ஓடாத,
ஜனங்க இருக்காங்க, பேசாதீங்க. இங்க பாருங்க,
என் பேரன் கடிச்சிட்டான்னா நாக்குல வேல் குத்தி முதுகுல அலகு குத்தி தேர்காவடி இழுக்க சொல்றேன்னு வேண்டிக்கிட்டேன். அதான் இது.
நல்லா சாப்பிடுங்கண்ணே. ஓ, உங்களால சாப்பிட முடியாதுல்ல, உங்களுக்கு பதிலா நான் சாப்பிடுறேன். வலிக்குதானே, என்ன பண்றது, உங்க தாத்தாவோட வேண்டுதல். ஐயோ முருகா, மிதிக்காதீங்க முருகா.
பெரியசாமி யாருங்க?
நான் தான். என்ன விஷயம்?
நான் ஜெயில இருந்து வர்றேங்க. உங்க பங்காளி சின்னகர் ஜெயில இருந்த அவர் நீங்க குணமானதை பத்தி ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகி வர்றேன்னு உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாரு. டேய், நீ இளையராஜா போல.
அவன் என் பேரங்க, அவன் ஏன் இளையராஜா கிட்ட போகணும்?
அவன் நல்லா பாடுவாங்க.
பாடுறதா? அவன் ஊமைங்க.
யாரு ஊமை? அவன் ஜெயில இருந்தவங்க. நான் தான் வாடுறேன்.
ஜெயில இருந்தானா?
ஓடியாந்துருங்க முருகா. யாரும் கூட வராது, ஓடியாங்க.
ஜெயிலிருந்து வெளியே கூட்டிட்டு போய் ஒரு வேலையும் நடக்காம மறுபடியும் திருப்பி ஜெயிலுக்கே கூட்டிட்டு வந்துட்டேன். இளையராஜாவை பார்த்து மைக்க பிடிக்க வேண்டிய கையில மறுபடியும் விலங்க மாட்டி விட்டுட்டேன்.
ஐயோ,
ஏண்டா ஊனமுற்ற ஊமையா நடிச்சு கிழவன் சொத்தை எல்லாம் கொள்ளையடிக்க பார்த்தீங்களே, இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா? என்ன? அநேகமா ஆயுள் தண்டனை தான். அநேக இல்லைன்னா தூக்கு தண்டனை. கேட்டுக்கிட்டியா? தூக்கு தண்டனை, தூக்கு தண்டனை, தூக்கு தண்டனை, தூக்கு தண்டனை.
அடிக்கிறான்.
Open the door.